ஃப்ரெண்ட்ஸ், பழனி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் கூட்டிகிட்டு போகிறோன்ண்டு பாருங்க உங்கள் தம்பி என்ன பண்ணியிருக்கிறாங்கண்டு. இதானா பழனி மலை கோயிலாம். நானும் ஏதோ பழனிக்கு தான் கூட்டிகிட்டு போகிறோன்ட்டு பழனி கோயிலுக்குண்டு கிளம்பினேன். ஆனால் பழனின்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் பழனின்னு பேரை காணோம். ஆனால் நம்ம போயிட்டோம். பர்த்டேன்னு போனோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? பர்த்டே செலிப்ரேஷன் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போய் வந்தோம். இது முருகன்லாம் இங்கெல்லாம் மலையில் தானாம் இருக்கும்னு கேள்விப்பட்டேன். எங்களோட ஊர்ல முருகன்லாம் உண்மைக்குமே மலையில் இருக்கிற இல்லை. காரில் இருக்கிற பூசை பாருங்க எப்படின்ண்டு பட்டை அடிச்சிட்டு. சரி, நம்மளும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நான் படியில் ஏறுவோம்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து படியில் ஏற இல்லை, மேலே அப்படியோ காரில் போயிட்டாங்க. அப்படியோ சுற்றி பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அர்ச்சனையெல்லாம் செஞ்சுட்டு உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா, அதால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அப்படி வந்து கிளம்பிட்டோம் நாங்களும். இன்றைக்கி பர்த்டேக்கு வந்து முருகன் கோயிலுக்கு போய் வந்தாச்சு. போயிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். Bye friend. இதான் உங்கள் உங்கள் ஊர் பழனி கோயிலுன்னு உங்கள் அண்ணா காட்டினாங்க. பழனிமலை முருகனுக்கு அரோகரா சொல்லுங்கள் எல்லோரும்.